புது லவ் ட்ராக்ல சிக்கிற இனியா 8 மாதங்களுக்கு அப்புறமா காதலியை பார்த்த கோபி ஆர்ப்பாட்டம் பண்ற பாக்கியா, இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி எவ்வளோ சொல்லியும் கேட்காம ராதிகா பிடிவாதமாக விவாகரத்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. இதனால் நொந்து போன கோபி வீட்டுக்கு வந்த நிலையில ஈஸ்வரி கிட்ட ஆறுதல் தேடுறாரு. ஆனால் ஈஸ்வரியோ ராதிகா பாதியில் வந்தவதனை அவளை நினச்சி நீ ஏன் இவ்வளோ தூரம் கவலைப்படுற, உன் கூட எப்போதும் நாங்கள் கடைசி வரைக்கும் இருப்போம், நீ எதை நினைச்சோ கவலைப்படாமல் உன்னோட வேலையில கவனம் செலுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபி கோர்ட்டுக்கு பாக்கியாவும் வந்திருந்தா. அப்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம் ஒன்னே ஒன்று தான், இதே மாதிரி தான் பாக்கியாவுக்கும் விவாகரத்து நோட்டீஸ் நான் அனுப்பி வச்சேன். அப்போது பாக்கியாவோட நிலைமை என்ன மாதிரியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் அதை பற்றி எதையுமே யோசிக்காமல் இப்போ வரைக்குமே எனக்கு நல்லது மட்டுமே அவள் நினச்சிட்டு வரா. உண்மையிலேயே நான் பாக்கியாவை சரியாக புரிஞ்சிக்காமல் போயிட்டேன். ராதிகா வேணும்னு சொல்லி பாக்கியாவை நான் உதறி தள்ளிட்டு போனேன். ஆனால் அந்த ராதிகா இப்போ என்ன வேண்டான்னு சொல்லி போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு பாக்கியாவோட சூழ்நிலை புரியுது அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உடனே ஈஸ்வரினுடைய மடியில் படுத்துக்கிட்டு கோபி ஆறுதல் தேடுறாரு. புத்தருக்கு ஞானம் அரச மரத்தடியில் கிடைச்சது போல இப்போ கோபிக்கு பார்த்தீங்கன்னா ராதிகா விவாகரத்தை அனுப்புனதும் கொஞ்சம் புத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஆனாலும் காலம் கடந்த விஷயத்துக்கு மதிப்பில்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபியினுடைய புரிதலும் இப்போ இருக்குது. இதை தொடர்ந்து 8 மாசங்களுக்கு அப்புறமா எழில் அவருடைய படத்திற்கான இசை வெளியீட்டு விழா ஆரம்பிக்கப்படுது. இதில் கலந்துக்கிறதுக்காக Bakyalakshmi பார்த்தீங்கன்னா மாசா கிளம்பிட்டாங்க. அத்தோட இனியாவும் அந்த நிலையில அம்மாவை பார்த்து மெய்மறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மாவோட சேர்ந்து ஃபோட்டோக்களை எடுத்துடுறாங்க. இனியா தனியாக செல்ஃபி எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் அவருடைய காதலனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த வகையில் இனியா பார்த்தீங்கன்னா புது லவ் ட்ராக்ல சிக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இனியா ஃபோனை பார்த்து தனியாக சிரிச்சுக்கிட்ட நிலையில பாக்கியா என்ன தனியாக சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே இனியா எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிட்றாங்க. அடுத்ததா பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு கிளம்புன நிலையில எழிலோட வெற்றியை பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, ரோட்ல போறவங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே பெருமையாக சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுக்கப்புறமா அமிர்தா, எழில்னு சொல்லி எல்லாருமே இசை வெளியீட்டு விழாவில் பாக்கியாவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஜெனி, செடியன்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டாங்க. இதை தொடர்ந்து பாக்கியாவும் வர போகிறாங்க. அதோட பாக்கியா ராதிகாவையும் வர சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க. பாக்கியா கூப்பிட்டதுக்காக ராதிகாவுமே வர போகிறாங்க. 8 மாதங்களுக்கு அப்புறமா ஆசை ஆசையாக தான் காதலித்த ராதிகாவை பார்த்தீங்கன்னா கோபி சந்திக்க போகிறாரு. ஸோ எனிவே இதோட இந்த சீரியலுமே முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸுமே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.